வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம அகாடமிக் ஜீனியஸ் ஸ்வாட் மாஸ்டர் மாட்டோவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம கிளிக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்பானா, நம்ம ரோனன் இருக்கால அந்த டவருக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ரோனன் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருப்பான். எதுக்காக அப்படின்னா அந்த டவருக்கு போனப்ப நம்ம ரோனனுக்கு அந்த பஜ்ராவோட பவர் கிடைச்சிருக்கும். சோ இப்போ அந்த பஜ்ராவோட பவர்னா ஒரு கோரா உருவாயிருக்கும். அந்த கோர் மூலமா நம்ம ரோனனால மத்தவங்களோட ஆராவை காப்பி பண்ண முடியும். சோ இப்போ அதனால டோலனோட ஆரா இருக்குல்ல, அதுதான் நம்ம ரோனன் காப்பி பண்ணி அதை மாஸ்டர் பண்ண ட்ரை பண்ணுவான். சோ இதுக்காக தொடர்ந்து 2 வாரமா ட்ரைனிங் எடுத்திருப்பான். ஆனா இப்பதான் நம்ம ரோனனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கும். அது என்ன அப்படின்னா, நம்ம ப்ரொஃபசர் வேரன் இருக்கார்ல, அவர் ஒரு இன்சிடென்ட்டை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக காணாம போயிருப்பாரு. ஆனா அவர் காணாம போனதுக்கு அப்புறம் அவரோட அசிஸ்டன்ட் இப்ப நம்ம ரோனனை தேடி வந்திருப்பான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்ம ரோனன் நேரா அந்த இன்சிடென்ட் நடந்த இடத்துக்கே போவான். இப்ப அந்த டோப்பல் கேங்கர்ஸை வச்சிருந்த அந்த தியோ ஹால் இருக்கும்ல, அந்த இடத்துக்கு தான் இந்த பேரி கூட்டிட்டு போவான். இப்ப அந்த இடத்துல நம்ம ப்ரொஃபசர் வேரன் இருக்கார்ல, ஆக்சுவலா இவர் காணாம போனது 2 வாரத்துக்கு முன்னாடியே. அதாவது காணாம போறது என்னன்னா, அவர் இன்வெஸ்டிகேட் பண்ண போனது 2 வாரத்துக்கு முன்னாடி. இந்த 2 வாரத்துக்கு முன்னாடினா எக்ஸாக்டா எப்ப தெரியுமா, மேண்டிகோர் இன்சிடென்ட் நடந்துச்சுல, நம்ம மேண்டிகோர் கூட ஆசல துரத்திட்டு வந்தது. ஆக்சுவலா அது நடந்து முடிஞ்ச உடனே அவர் திரும்பி ரூமுக்கு போயிருக்காரு. அப்ப அவருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, இந்த மாதிரி தியோ ஹால்ல இருந்த இந்த டோப்பல் கேங்கர்ஸ் எல்லாம் காணாம போயிடுச்சு அப்படின்னு. இது கேள்விப்பட்ட உடனே நேரா இந்த தியோ ஹாலுக்கு அவரே கிளம்பி வந்திருக்காரு. ஆனா கிளம்பி வந்த உடனே அவருக்கு அதுல ஏதோ ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இதை பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த சம்பவம் இருக்குல்ல, அதை பார்த்த உடனே அவருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இதை நானே இன்வெஸ்டிகேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேரிக்கிட்டே சொல்லியிருக்காரு. ஆனா பேரிக்கே ஆக்சுவலா அவர் என்ன கண்டுபிடிச்சார் அப்படின்றது தெரியல. ஆனா அன்னைக்குதான் நம்ம பேரி இருக்கிறதே அந்த ப்ரொஃபசர் வேரனை அவரோட வாழ்க்கையிலே ரொம்ப ரொம்ப சீரியஸா பார்த்தான். அவர் அன்னைக்கு ரொம்ப கோவத்துல இருந்தாரு. சோ அடுத்த நாள் திருப்பி இந்த லெட்டர் எழுதி வச்சுட்டு அவர் இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் எங்க போனாரு, அவர் என்ன பண்றாரு அப்படின்றதே பேரிக்கு சுத்தமா தெரியல. 2 நாளா அவனும் மேனேஜ் பண்ணிடலாம் மேனேஜ் பண்ணிடலாம் நினைச்சான். ஆனா இப்ப இந்த ஃபெஸ்டிவல் பக்கத்துல வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே அவனுக்கு வேற வழியே இல்லாத காரணத்தினாலதான் நம்ம ரோனனை பாக்குறதுக்காக வந்திருக்கான். நம்ம அடேஷான் அந்த சம்பவம் நடந்த இடத்த சுத்தி முத்தி பார்த்த உடனே இது கண்டிப்பா ஒரு ஆக்சிடென்டா இருக்காது அப்படின்றத பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. அவங்க எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இப்ப இந்த கண்ணாடி கூண்டு இருக்குல்ல, அதுலதான் இந்த டோப்பல் கேங்கரோட பேரை வச்சிருந்தாங்க. இந்த கண்ணாடி கூண்டு அந்த டோப்பல் கேங்கரோட பேரை தாங்குற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கூண்டா தானே இருக்கணும். ஒருவேளை இந்த டோப்பல் கேங்கரோட பேரு யாரையாவது பார்த்து டக்குன்னு டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சுனாலும் அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதை தாங்குற அளவுக்கு அந்த பவர் விஸ்டாண்ட் பண்ற அளவுக்கு தானே செஞ்சிருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப அது ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல உடஞ்சு போகும் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. சோ அதை வேணும்னு யாரோ ஒருத்தவங்க உடைச்சிருக்காங்க. இப்ப ஒருவேளை இந்த டோப்பல் கேங்கர் பேர் தான் உள்ள இருந்து உடைச்சிட்டு வெளில வந்துருச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அப்ப உடைஞ்சு போன கண்ணாடி பீசஸ்லாம் எந்த பக்கம் கிடக்கணும்? உள்ள இருந்து உடைக்கும் போது வெளில தானே கடந்திருக்கணும். ஆனா இந்த ஒரு கேஸ்ல அந்த கண்ணாடி பீசஸ் எல்லாமே உள்ள கடந்திருக்கு. இதுதான் இவங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தும். அதுவும் இல்லாம அந்த உடைஞ்சு போன கண்ணாடி பீசஸ்ல லைட்டா மானாவோட ட்ரேசஸ் இருக்கும். சோ இதை பார்க்கும்போது நம்ம அடேஷான் கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க, எவனோ ஒருத்தன் பிளான் பண்ணி இந்த டோப்பல் கேங்கர் இங்க வரப்போகுதுன்றது தெரிஞ்சு கரெக்டா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணிருக்கான். இது அந்த டோப்பல் கேங்கரை தூக்குறதுக்காக போட்ட ஒரு பிளான். நம்ம ரோனன்மே இந்த அடேஷான் சொன்ன மாதிரி இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்க மாட்டான். ஆனா நம்ம ரோனனுக்குமே இந்த இடத்துக்குள்ள வந்ததுல இருந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தோணும். அவனோட இன்ஸ்டிங்க்ட் அது. நார்மலா நம்ம ரோனன் நிறைய சண்டை போட்டால அந்த ஒரு காரணத்தினால இந்த இடத்துக்குள்ள கால் எடுத்து வச்ச உடனே கண்டிப்பா இங்க ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்றத நம்ம ரோனன் முடிவு பண்ணிடுவான். இப்ப அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு நம்ம ரோனன் ஒரு பிளான் போடுவான். இப்ப பேரியை பார்த்து சொல்லுவான், பேரி இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணியே ஆகணும். ஏன்னா இல்லைன்னா இன்வெஸ்டிகேட் பண்ணலனா ப்ரொஃபசர் வேரனுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா அதனால சீக்கிரமா இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆனா பண்றதுக்கு நம்மளால மட்டும் முடியாதுல்ல, ஏன்னா நம்மளா சின்ன பசங்க. அதனால அந்த 4 பேர் நிக்கிறாங்கல்ல, அந்த 4 நைட்ஸ் அவங்கள்ட்ட போய் ஹெல்ப் கேளு, அவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்னா கண்டிப்பா இந்த பிரச்சனையை சீக்கிரமா முடிச்சிடலாம்னு சொல்லுவா. அப்ப நம்ம அடேஷான் சொல்லுவாங்க, ரோனன் நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, நம்ம எல்லாருமே சந்தேகப்பட வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இருங்க இருங்க அடேஷான், அந்த நைட்ஸ் கோஆபரேட் பண்ணிட்டு பண்ணாங்கன்னா போதும், கண்டிப்பா இந்த பிரச்சனையை சீக்கிரமா முடிச்சிடலாம், மிச்சம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அந்த நைட்ஸ் நோக்கி நடந்து போவான். இவங்க எல்லாரையும் பார்த்து, ச்சே நான் ஒரு ஸ்டூடெண்டா இருக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு அப்படின்றத இப்பதான் புரிஞ்சுக்கிறேன். என்னதான் நான் ஒரு டாப் ஸ்டூடெண்டாவே இருந்தாலும் நான் ஒரு சின்ன பையன் தான், என்னால மட்டும் எல்லாத்தையும் பண்ணிட முடியுமா என்ன? என்ன நீங்க நான் சொல்றது கரெக்ட் தானே சார் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற நைட்ஸை பத்தி கேட்பான். அவனுங்க எவனுமே பதில் சொல்ல மாட்டானுங்க, எல்லாரும் அமைதியாவே இருப்பானுங்க. ஓ நீங்க அமைதியா இருக்கிறவங்களா? ஆனா அமைதியா இருக்கிற நைட்ஸ் கூட ரொம்ப கூலா இருப்பாங்க, நீங்க எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப கூலா தான் இருக்கீங்க, ஆனா உங்க வேலை கொஞ்சம் கூலா இல்லையே, எல்லாம் வேலைய ரொம்ப மறுமட்ட மாதிரி செய்றீங்க போல அப்படின்னு சொல்லி கேட்பான். நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவங்க கேட்கும் போது அப்ப நம்ம ரோனன் சொல்லுவான், சார் நீங்க உண்மையிலேயே உங்களோட வேலையை ரொம்ப கேவலமா தான் பாக்குறீங்க, எப்படின்னு சொல்லட்டுமா? நாங்க 3 பேர் சின்ன பசங்க மாதிரி தான் தெரியும், நாங்க 3 பேர் இந்த இடத்துக்கு வந்து, அதுவும் முக்கியமான சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்து நாங்க பாட்டுக்கு எல்லாத்தையும் கழிச்சு போடுறோம், ஆனா நீங்க யாருமே எதுவுமே கேட்கல. அதுவும் முக்கியமா நாங்க உண்மையிலே ஸ்டூடெண்ட்ஸ் தானா நீங்க முதல்ல கன்ஃபார்ம் பண்ணீங்களா? சரி பேரிய கூட நீங்க ப்ரொஃபசர் வேரன் கூட பாத்துருக்கலாம்னு சொல்லிக்கலாம், ஆனா எங்க 2 பேரோட இன்ஃபர்மேஷனை கன்ஃபார்ம் பண்ணல, ஆனா நீங்க கன்ஃபார்ம் பண்ணாம நீங்க பாட்டுக்கு உள்ள விட்டுட்டீங்க. அதுவும் இல்லாம நம்ம ஆடேஷான் ஆரம்பத்துல இருந்து இது ஒரு ஆக்சிடென்ட் கிடையாது அப்படின்னு வரிசையா அவங்க ஆதாரத்தை அடுக்கிக்கிட்டே போறானுங்க. ஆனா நீங்க யாருமே உங்ககிட்ட ஒரு சின்ன எக்ஸ்பிரஷன் கூட மாறவே இல்ல, நீங்க எல்லாரும் ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கீங்க. ஏன்னா இந்த இடத்துல இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, ஒரு சின்ன பதட்டமோ எதுவுமே காட்டாம இருக்கீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா சந்தேகம் வரதானே சார் செய்யும். ஏன்னா சம்பளம் எதுவும் கம்மியா கொடுக்குறாங்களா, அதனாலதான் வேலை பார்க்குற இன்ட்ரெஸ்டே இல்லையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பான். இதை கேட்ட உடனே அந்த நைட்ஸ்க்கு ரொம்ப கோவமாகி, தம்பி முதல்ல இது ஒரு ஆக்சிடென்ட், என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீ பாட்டுக்கு வாயை விட்டுக்கிட்டு இருக்க, முதல்ல என்ன நடந்துச்சுன்றது உனக்கு தெரியுமா, உண்மை என்னன்றது தெரியுமா, அது தெரியாம நீ எல்லாம் வாயை திறக்கவே கூடாது, வாயை மூடிக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லும் போதே டக்கு நம்ம ரோனன், ஓ அப்படியா அப்படியா, சரி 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 சார், நான் உங்களை இதுக்கு மேல எதுவும் கேட்க மாட்டேன், ஜஸ்ட் கடைசியா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்டுக்கிறேன், உங்களோட ஆர்மர் எல்லாத்துலயும் ரத்தக்கரை இருக்கே, அது என்னன்னு மட்டும் சொல்றீங்களா? இது ஸ்கூலோட கிரவுண்டு, ஸ்கூல்ல எப்படி உங்களுக்கு ரத்தக்கரை வந்துச்சு? அதுவும் இல்லாம உங்க ஆர்மர்ல ரத்தம் தெறிக்கிற அளவுக்கு அப்படி என்ன பண்ணீங்க, யாரா நீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பான். இது கேட்ட உடனே அவனுங்க எல்லாரும், நீ ஒரு முட்டாளா இருக்கடா, நீ அப்படியே அமைதியா போயிருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் உன்னோட உயிரை மட்டுமாவது வச்சுட்டு போயிருக்கலாம், ஆனா தேவையில்லாம வாயை திறந்து இப்ப எங்க எல்லார்கிட்டயும் நீ சாக போற அப்படின்னு சொல்லி 4 பேரும் அவங்களோட கத்தி எடுத்துருவாங்க. 4 பேர் சண்டை போடுறதுக்கு ரெடியா இருப்பாங்க. இதை பார்த்த உடனே நம்ம ரோனனும், ஓ கத்தி எடுத்துட்டீங்களா, சரி இதுக்கு மேல இதை இழுக்க வேணாம், சீக்கிரமா இந்த சண்டையை முடிச்சிடலாம், ஏன்னா எனக்கு முக்கியமான இன்வெஸ்டிகேஷன் பாக்கி இருக்குன்னு சொல்லிட்டு அவனோட ஸ்வாட்ல கை வைக்க போவானா. டக்குன்னு பார்த்தா அந்த நைட்ல இருக்கிற ஒருத்தன் டக்குன்னு அவனோட கத்தி எடுத்து இன்னொருத்தன் அப்படியே கழுத்திலே குத்தி அவன் கழுத்தை வெட்டிடுவான். என்னாச்சு அப்படின்றது யாருக்குமே தெரியாது. மிச்சம் இருக்கிற அந்த 2 நைட்ஸ்க்கு ஒண்ணுமே புரியாது. ஏன் நம்ம ரோனனுக்கு சுத்தமா ஒண்ணுமே புரியாது. இதை பார்த்த உடனே மிச்சம் இருக்கிற அந்த 2 நைட்ஸ் இருக்கானுங்களே, அவனுங்க வேக வேகமா அந்த இன்னொரு ஒரு நைட்டை கொல்றதுக்காக வருவானுங்க. ஆனா அந்த இன்னொரு ஒரு நைட்டு இவனுங்க 2 பேரையும் அசால்ட்டா காலி பண்ணிடுவான். ஃபர்ஸ்ட் ஒருத்தனை காலி பண்ணி அவனை புடிச்சு இன்னொருத்தனை அப்படியே செவுத்து போய் முட்டி அவனோட கழுத்துலையும் குத்தி அவனையும் கொன்றுவான். இப்ப இவங்க 2 பேரையும் காலி பண்ணிடுவான். இதை பார்த்தது நம்ம ரோனனுக்கு ஒரு விஷயம் சுத்தமா புரியாது. இவன் எதுக்காக இது எல்லாத்தையும் பண்ணும், இவன் யார் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப உடனே அவனை பார்த்து யாரா நீ அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவன் உடனே பக்கத்துல நடந்து வருவான். அப்படியே நம்ம ரோனனை பார்த்து பொறுமையா கேட்பான், நீங்க நீங்க இதெல்லாத்தையும் பாத்தீங்க தானே சார், நான் கரெக்டா தானே பண்ணேன், நான் இவங்க எல்லாருமே கொன்னுட்டேன் சார், அதனால நான் இவங்க சைட்ல இல்ல சார், நீங்க என்னை நம்புங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம ரோனன் காலிலே விழுந்துருவான். யாரா நீ, என்னடா பேசிக்கிட்டு இருக்க, நீ இருக்கிற சம்பந்தமே இல்லாம என் காலில் விழுகிறேன்னு கேட்கும் போது சார் என்ன ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பான். அப்பதான் நம்ம ரோனனுக்கு அவனோட வாய்ஸ் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கும், நல்லா பழக்கப்பட்ட குரல் மாதிரியே இருக்கே, யார் இது அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது டக்கு நம்ம ரோனனுக்கு ஞாபகம் வந்துரும். டேய் நீ இந்த பால் ரோஸ் தானே, நீங்க என்னடா பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பதான் அவன் ஹெல்மெட்டை கழட்டி, சார் நல்லா இருக்கீங்களா, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆக்சுவலா பால் ரோஸ் தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கான். நம்ம ரோனன் ஏற்கனவே அவன் பயமுறுத்தி விட்டான்ல, அதனால இப்ப நம்ம ரோனனுக்கு விசுவாசமா இருக்கான். இப்போ உடனே நம்ம ரோனன் கேட்பான், பால் ரோஸ் நீ எதுக்கு இங்க வந்த, அதுவும் இல்லாம என்ன பார்த்த உடனே இவனுங்க எல்லாரும் கொன்னியா, இல்ல நீயும் பிளான் போடுறியா, நீ என்ன கதை என்ன ஏதுன்றதை சொல்லிடுவதானே, நான் எப்படிப்பட்டவன் உனக்கு தெரியும் தானே, அதனால மறைக்காம உண்மையை சொல்லிரு பால் ரோஸ் அப்படின்னு நம்ம ரோனன் மிரட்டி கேட்ட உடனே, சார் சார் என்னை நம்புங்க சார், நான் உண்மையிலே உங்களோட ஆளுதான், நான் உங்களோட சிசியன், நீங்க எப்படி சார் என்ன சந்தேகப்படலாம், நீங்க ஆரம்பத்துல யோசிச்சு பாருங்க, நீங்க என்ன கொல்லாம விட்டு அன்னைக்கு உயிரோட விட்ட உடனே எனக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுத்தீங்க, அந்த வாழ்க்கையில நான் இது வரைக்கும் நல்லது மட்டும் தான் சார் பண்ணியிருக்கேன், கேலிப்ரோல நானே ஒரு ஸ்பையா இருக்கேன், அப்படி வேலை பார்த்து நான் உங்களுக்காக மட்டும் தான் வாழணும்னு நினைக்கிறேன், நீங்க என்னோட கடவுள் சார், நான் எதுவும் தப்பாலாம் பண்ண மாட்டேன், தயவு செஞ்சு என்ன நம்புங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்பான். நம்ம ரோனன் இருந்து எஸ்கேப் ஆனதுக்கு அப்புறமே இந்த பால் ரோஸ் இருக்கால, அவன் கேலிப்ரோல தன்னோட ரேங்கிங்க ஃபர்ஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணான். அதுக்கு எல்லா மாதிரியான வேலைகளையும் பார்த்து ஃபர்ஸ்ட் உல்ஃப் ரேங்கிங் அடைஞ்சா. இந்த உல்ஃப் ரேங்கிங் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு நிறைய முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலா இந்த கேலிப்ரோட ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு, அவங்களோட பேஸ்லாம் எங்கெங்க வச்சிருக்கானுங்க, அதே மாதிரி அவனுங்க அடுத்து போச்சிங் என்ன பண்ண போறானுங்க, எந்த பீஸ்ட தூக்க போறானுங்க, எந்த இடத்துல பிளான் பண்றாங்க, இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அவனுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே ப்ரொஃபசர் வாரனுக்கு இவன் தான் அனுப்பிச்சு வச்சிருக்கான். ப்ரொஃபசர் வாரன் கரெக்டா அவங்களோட ஆளுங்களை கூட்டிட்டு போய் கரெக்டா இந்த பேசஸ் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாரு. இப்ப இந்த பால் ரோஸ் இப்ப இந்த இடத்துக்கு கூட அப்படிதான் வந்திருக்கான். எதுக்காக அப்படின்னா அவன் உண்மையிலேயே என்னதான் பண்ண போறானுங்க அப்படின்றத பாக்கணுன்றதுக்காக. இப்ப இந்த இடத்துக்கு வந்த உடனே நம்ம ரோனனை பார்த்திருக்கான். நம்ம ரோனனை பார்த்த உடனே ரோனனுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக மத்த 3 பேரையும் கொண்டா. இப்ப நம்ம ரோனனுக்கு இதெல்லாம் புரிஞ்சிடும். ஆனா சம்பந்தமே இல்லாம இந்த கேலிப்ரோ எதுக்காக பிலியன் அட்டாக் பண்ணும், அதுவும் இல்லாம பிலியன் எம்பேருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடம், பிலியன்ல கை வச்சா எம்பேர் சும்மா இருக்காது. அப்படி இருக்கிறப்ப இந்த கேலிப்ரோ எதுக்கு இப்படி ஒரு ரிஸ்க் எடுக்கிறானுங்க, அவங்க என்ன முட்டா பசங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் கேட்கும் போது அப்பதான் பால் ரோஸ் சொல்லுவான், ஆக்சுவலா ரீசெண்ட் டைம்ஸ்ல இந்த கேலிப்ரோட அந்த ஃபேம் இருக்குல்ல அது அடிமட்டத்துக்கு போயிடுச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் மொத்தம் 2 பேர். ஒன்னு பால் ரோஸ் உள்ளுக்குள்ள இருந்து ஸ்பை வேலை பாக்குறது, ரெண்டாவது நம்ம ப்ரொஃபசர் வாரன். இந்த ப்ரொஃபசர் வாரன் இருக்கார்ல, அவரு நிறைய பேசஸ்க்கு போய் அந்த பேசஸ் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாரு. சோ இப்படி காலி பண்ண காரணத்தினால கேலிபரோட மொத்த போர்சஸ்ல பாதி பேர் மொத்தமா போயிட்டானுங்க. அவ்வளவுதான், கேலிபரோ இதோட முடிஞ்சு போச்சு, கேலிபரோ ஒரு மட்டி ஆயிட்டானுங்க, அவனுங்களால இனிமேல் ஒண்ணுமே பண்ண முடியாது, அவங்களோட நாட்கள் எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி கேலிபரோ பத்தின ரூமர்ஸ் எல்லாத்தையும் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா இந்த ரூமர்ஸ் எல்லாத்தையும் பரப்புனதும் நம்ம பால்ரோஸ் தான், உள்ளுக்குள்ள இருந்தே வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்ச உடனே கேலிபரோட மேனேஜ்மெண்ட்ல டாப் பொசிஷன்ல இருப்பானுங்கல்ல, இந்த மொத்த கேலிபரோவையும் கண்ட்ரோல் பண்றவனுங்க, அவனுங்க திருப்பி கேலிபரோட ஃபேம திருப்பி மேல கொண்டு போகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணணும்னு முடிவு பண்ணானுங்க. சோ அதுக்கு அவனுங்க சூஸ் பண்ண இடம் தான் இந்த 100 பீஸ்ட் ஃபெஸ்டிவல். இப்ப இது எல்லாத்தையும் கேட்ட உடனே நம்ம ரோனனுக்கு இது என்னன்றது புரிய வந்துரும். இப்ப இந்த கேலிபரோ இந்த 100 பீஸ்ட் ஃபெஸ்டிவலை சூஸ் பண்ணி இந்த 100 பீஸ்ட் ஃபெஸ்டிவல்லயே முக்கியமான அட்டென்ஷனா இருக்கிற இந்த டோப்பல் கேங்கர்ஸை கடத்திட்டானுங்க அப்படின்னா அப்ப மக்கள் எல்லாரும் என்ன நினைப்பாங்க, எம்பையருக்குள்ளே வந்து எம்பையரோட ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல்ல இருக்கிற முக்கியமான அட்டென்ஷனே கடத்திட்டு போயிட்டானுங்களா, அப்ப கேலிப்ரோ எவ்வளவு பெரிய ஆளுங்க, எம்பையருக்கே சவால் விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சிருவானுங்கல்ல. அப்ப கேலிப்ரோட ஃபேம் எங்க போயிடும்? இந்த ஒரு காரணத்துக்காக தான் கேலிப்ரோ இது எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்ம ரோனனுக்கு புரிய வரும். இப்ப நம்ம ரோனனுக்கு இது எல்லாம் புரிஞ்சிருச்சு அப்படின்றது தெரிஞ்ச உடனே சரிவா நம்ம கிளம்பலாம், போய் அந்த டோப்பிள் கேங்கரை மட்டும் எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்ட உடனே நம்ம பால்ரோ சொல்லுவான், சார் இது ஒண்ணும் முடிவு கிடையாது, இது வெறும் ஆரம்பம் மட்டும்தான். ஏன்னா இந்த கேலிப்ரோட உண்மையான பிளான் என்ன தெரியுமா? டோப்பல் கேங்கர்ஸை தூக்குறது மட்டும் கிடையாது, இந்த 100 பீஸ்ட் ஃபெஸ்டிவல்ல இருக்கக்கூடிய எல்லா பீஸ்டையும் தூக்கணும் அப்படின்றதுதான். அதுக்கு இந்த கேலிப்ரோலே ஒன் ஆஃப் the strongest மெம்பரான அரண்டால் இங்க வந்திருக்கான். சோ அவன் வந்திருக்கான் அப்படின்னா இது ரொம்ப பெரிய பிரச்சனை அப்படின்றத நம்ம பால்ரோ சொல்லுவான். இப்ப நம்ம ரோனன் இருக்கால, அவன் இந்த பால்ரோஸ் கூட பேசிக்கிட்டு இருக்கும் போது அந்த நேரத்துல மத்த அந்த காட்ஸ் எல்லாரும் வந்திருப்பானுங்க. சோ அவனுங்களுமே உண்மையான காட்ஸ் கிடையாது, அவனுங்களுமே இந்த கேலிப்ரோட ஆட்கள் தான். சோ இவனுங்க எல்லாரும் பார்த்த உடனே நம்ம அடேஷான் இருக்காங்கல்ல, அவங்க இவனுங்க எல்லாரும் கூட சண்டை போட்டு அவனுங்க எல்லாரையும் சமத்தியா வெளுத்து விட்டுருப்பானுங்க. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம ரோனனும் ஓஹோ இவனுங்க எல்லாரும் பிடிச்சிங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமா ரோனன், இவங்க எல்லாரும் மயக்கத்துல தான் இருக்காங்க, அப்புறமா இவங்களை பிடிச்சி இவங்களை விசாரிச்சோம்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லுவானுங்க. ஆனா நம்ம அடேஷான் என்னமோ தைரியமா தான் இருப்பாங்க, பக்கத்துல இருக்கிற நம்ம பேரி தான் ரொம்ப பயந்துகிட்டு இருப்பாரு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம அடேஷான் டக்குன்னு அமைதியா பேசிக்கிட்டு இருந்த பொண்ணு டக்குன்னு உள்ள பூந்து எல்லாரையும் வெளு வெளுன்னு வெளுத்துருச்சு. அதை பார்த்த உடனே பேரிக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அதனாலதான் நம்ம பேரி இப்படி நடுங்கிட்டு இருக்கான். இப்போ உடனே நம்ம அடேஷானும் ஆமா அது யாரு அந்த சோப்பன் பண்ண யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம பால்ரோஸ் முன்னாடி வந்து மேடம் நான் யாருன்றதை நானே சொல்றேன், என்னோட பேரு பால்ரோஸ், நான் ரோனன் சாரோட பிளெஸிங், அவரு தான் எனக்கு உண்மையான வாழ்க்கையை கொடுத்தாரு, எனக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுத்து நான் மறுபிறவி எடுத்திருக்கேன் மேடம் அப்படின்பா. என்னது பிளெஸிங் மறுபிறவியா, என்ன உழவிக்கிட்டு இருக்கான்? சரி சரி அதெல்லாம் அப்புறமா சொல்றேன், இப்போதைக்கு என்ன விஷயம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன்னு சொல்லி நம்ம ரோனனும் என்ன மேட்டர் அப்படின்றத ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிடுவா. இது கேட்ட உடனே நம்ம அடேஷானுக்குமே இது ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்றது புரிய வந்துரும். இப்போ நம்ம பால்ரோஸும் இதுக்காக மட்டும் தான் இவனுங்க நைட்ஸ் மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்காங்க அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுவா. ஆக்சுவலா இந்த கேலிபரோ இருக்கானுங்கல்ல, இவனுங்க டோப்பல் கேங்கரை ஃபர்ஸ்ட் தூக்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த டோப்பல் கேங்கர் தான் மெயின் அட்டென்ஷன். சோ அதை ஃபர்ஸ்ட் தூக்கிட்டாங்க அப்படின்னா மத்தவங்க எல்லாரும் அந்த டோப்பல் கேங்கரை பத்தியே யோசிக்க ஆரம்பிச்சிருவானுங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அப்ப மத்த பீச்சோட செக்யூரிட்டி எல்லாம் குறைய ஆரம்பிச்சிரும். இந்த இடத்துல இன்னும் அதிக செக்யூரிட்டியை போட ஆரம்பிச்சிருவாங்க, அதிக பேர் தேடுறதுக்கு அனுப்புவாங்க. அப்ப மத்த செக்யூரிட்டி இருக்கிற இடத்துல எல்லாத்துலயுமே கேலிபரோட ஆட்கள் உள்ள போந்து அவங்க எல்லாரையும் கொண்டுட்டு கரெக்டான சமயம் பார்த்து இந்த பீச் எல்லாத்தையும் தூக்குறது தான் பிளான். அந்த பிளானை இவங்க எப்ப தெரியுமா எக்ஸிக்யூட் பண்ண போறானுங்க, முழு பௌர்ணமி நிலவு எப்ப தியோ கேசலுக்கு மேல வருதோ அந்த ஒரு சமயத்துல கரெக்டா இந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டானுங்க. அதுக்காக மட்டும் தான் இந்த அரண்டாலே கூப்பிட்டு இருக்கானுங்க. இப்ப நம்ம ரோனனுக்கு இந்த பிளான் என்ன அப்படின்றது புரிஞ்சு போச்சு. இது புரிஞ்சிருச்சுனாலே இப்ப எல்லாரும் ஈஸியா காலி பண்ணிடலாம். இருக்கிற எல்லா காட்ஸுமே சின்ன சின்ன பசங்களா தான் இருப்பானுங்க, அவனுங்க எல்லாரும் ஈஸியா போட்டு தள்ளிடலாம். ஆனா பிரச்சனையே அரண்டால் மட்டும்தான். ஏன்னா அரண்டால தோக்கடிக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஆக்சுவலா இந்த அரண்டால ஏன் இவ்வளவு பெரிய பிரச்சனையா இருப்பா அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் யோசிக்கிறான் அப்படின்னா, இந்த வேர் உல்ஃப்னு ஒரு ஸ்பீசிஸ் இருக்கானுங்க. இவனுங்க தான் இந்த வேர் ஹியூமன்ஸ்லயே பேட்டில் ஓரியன்டான ஒரு ஸ்பீசிஸ். இந்த வேர் உல்ஃப்ஸ பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாரும் ரொம்ப வைலண்டா இருப்பானுங்க. ஆனா அந்த வேர் உல்ஃப்லயே ரொம்ப வைலண்டான ஒரு ட்ரைப் இருக்கு, ரொம்ப ரொம்ப கிரேசியான ஒரு ட்ரைப், அவனுங்க தான் உலும் ட்ரைப். ஆனா அந்த உலும் ட்ரைப் இப்ப உயிரோடவே இல்ல. 5 வருஷத்துக்கு முன்னாடி அவனுங்க எல்லாரும் மொத்தமா இறந்து போயிட்டானுங்க. அதுவும் வெறும் ஒரே ராத்திரியில மொத்த உளும் ட்ரைபையும் ஒருத்த மொத்தமா காலி பண்ணா. அவன் யாருன்னா அவன் தான் இந்த அரண்டால். இந்த அரண்டால் மொத்த உளும் ட்ரைபையுமே அவனோட கையாலே அடிச்சு கொண்டிருக்கான். சொல்லப்போனா இந்த கேலிப்ரோ இந்த சம்பவத்துக்கு முன்னாடி வெறும் சாதாரண ஒரு போச்சிங் குரூப்பா மட்டும் தான் இருந்தானுங்க. எம்பையர் பார்த்து பயப்படுற அளவுக்குலாம் ஒண்ணும் பெருசா இல்ல. ஆனா இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் தான் இந்த கேலிப்ரோவை பார்த்து எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சானுங்க. இந்த கேலிப்ரோ ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு ஆர்கனைசேஷனா மாறினானுங்க. இந்த கேலிப்ரோட பவர் அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சு இப்ப இவனுங்க இந்த நிலைமையில இருக்கிறதுக்கு காரணமே, ஒரு முக்கியமான காரணமே இந்த அரண்டால் தான். அதனால மட்டும் தான் நம்ம அரண்டால ஒரு பிரச்சனையா நம்ம ரோனன் யோசிக்கிறான். ஆக்சுவலா இவனுங்க இப்படி ஒரு விஷயத்த பண்றானுங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பா இந்த அரண்டால் ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணதான் போறான். ஆனா நம்ம ரோனனுக்கு அவனை எப்படி சமாளிக்கிறது அப்படின்றது நல்லாவே தெரியும். இப்ப நம்ம ரோனனும் பேரியை பார்த்து, பேரி நீ நேரா போய் இம்பீரியல் ஃபோர்ஸஸ் கிட்ட இந்த நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ரிப்போர்ட் பண்ணிடு. அப்படி ரிப்போர்ட் பண்ணிட்டு ஒவ்வொரு பீஸ்ட் பக்கத்துலயும் இருக்கிற ஆளுங்க எல்லாரையும் கவனமா கண்காணிக்க சொல்லு. அதுல கண்டிப்பா கேலிபரோட ஸ்பை இருப்பானுங்க. அவனுங்க எல்லாருமே ஒரு கண்ணு வச்சுக்க சொல்லு. ஆனா அவசரப்பட்டு எதுவும் பண்ணிட வேணாம், இதை தெளிவா சொல்லிடு. இந்த ஒரு நேரத்துல நாங்க போய் அந்த டோப்பல் கேங்கரை கண்டுபிடிச்சிட்டு வந்துரும் அப்படின்னு சொல்லுவான். அரண்டாலுக்கு எல்லாத்தையுமே தனியா பண்ணும் அப்படின்னு தானே ஒரு ஆசை இருக்கும். ஏன்னா அவன் ரொம்ப ரொம்ப பெருமை பேசுறவன். சோ கண்டிப்பா எல்லாத்தையும் தனியா பண்ணும் அப்படின்னு சொல்லி தான் யோசிப்பான். இப்ப நம்ம ரோனன் அதை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பான். இப்ப அவனுங்கள்ட்ட இருக்கிற அந்த டோப்பல் கேங்கரை மட்டும் இவங்க தூக்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அப்ப அந்த அரண்டல் இவங்களை பாக்குறதுக்காக அவனே கிளம்பி வருவான். சோ அந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி டோப்பல் கேங்கரையும் தான் காப்பாத்திரலாம், அந்த அரண்டலையும் காலி பண்ணிடலாம். நம்ம ரோனன் அந்த அரண்டலை தன்னோட கையாலே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் போடுவான். இப்ப நம்மளுக்கு அரண்டலை தான் காட்டுவாங்க. நம்ம அரண்டல் இன்னொரு ஒருத்தனுக்காக பிளான் போட்டு ஒரு வலையை விரிச்சு வச்சிருப்பான். அந்த மேண்டிகோரோட அந்த இன்சிடென்ட்டும் சரி, மேண்டிகோர் தப்பிச்சு போச்சல அதுவும் சரி, இந்த டோப்பல் கேங்கரை கடத்தினதும் சரி, இது ரெண்டுத்தையுமே இந்த அரண்டல் பண்ணதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இவன் இன்னொரு ஒருத்தரை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வெயிட் பண்றான். அந்த ஒரு ஆள் யார் தெரியுமா? ப்ரொஃபசர் வேரன். இந்த ப்ரொஃபசர் வேரனை காலி பண்ணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அரண்டல் தனியா ஒரு பிளான் போட்டிருக்கான். இப்ப இந்த வேரன் வந்தார் அப்படின்னா அவரை தன்னோட கையாலே கொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அரண்டல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்ப நம்ம ரோனன், அடேஷான், அப்புறம் நம்ம பால்ரோஸ் இவங்க மூணு பேருமே அந்த காட்டுக்குள்ள வந்துருவாங்க. ஆக்சுவலா இங்கதான் எங்க அந்த டோப்பல் கேங்கர் இருக்கு அப்படின்றது நம்ம பால்ரோஸ்க்கு தெரியும். ஆனா எக்ஸாக்டா எங்க இருக்கு அப்படின்றது தெரியல. இப்ப அந்த டோப்பல் கேங்கரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம அடேஷான் தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சுத்தி இருக்கிற சின்ன சின்ன மிருகங்கள் இருக்கும்ல, சின்ன பறவை, சின்ன முயல், இந்த மாதிரி இருக்கிற சின்ன சின்ன மிருகங்களை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அவங்களோட ஷேடோ மானாவை யூஸ் பண்ணி. அப்ப நம்ம பால்ரோஸும் கேட்பான், இதை வச்சு அந்த டோப்பல் கேங்கர்ஸை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு. அப்போ உடனே நம்ம ரோனன் தான் சொல்லுவான், கண்டிப்பா முடியும். ஏன்னா இப்ப நம்ம அடேஷான் இதுங்களை கண்ட்ரோல் பண்றாங்கல்ல, அப்ப இந்த மிருகங்கள் எல்லாத்துக்குமே அந்த டோப்பல் கேங்கரோட அந்த மானா ட்ரேஸ் வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். எந்த இடத்துல அந்த மானா ட்ரேஸ் இருக்கோ அந்த இடத்துல அதுங்க கரெக்டா ரிப்போர்ட் பண்ணுங்க. அந்த இடத்துல நம்ம அடேஷானால போயிட முடியும். சோ இதை வச்சு அந்த டோப்பல் கேங்கர்ஸை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஆள் தான் இப்ப நம்ம அடேஷான். இப்ப நம்ம அடேஷான் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ட்ராங்கா மாறிட்டே இருக்காங்க. கண்டிப்பா ஃபியூச்சர் கிராண்ட் கமாண்டரா மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ரோனனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும். இப்ப நம்ம அடேஷானும் இருக்கிற எல்லாத்துக்கும் தேவையான உத்தரவு எல்லாத்தையும் கூட உடனே அது எல்லாத்தையும் போக சொல்லிடுவாங்க. எல்லாம் இந்த பக்கம் அந்த பக்கம் போயிடுங்க. இப்ப இந்த காட்டுல இன்னொரு பக்கம் ஒரு நரி தன்னந்தனியா ஓடிக்கிட்டு இருக்கும். இப்ப இந்த நரி வேற யாரும் கிடையாது, அந்த டோப்பல் கேங்கர் பேர்ல ஒமேகா இருக்குல்ல, அந்த ஒமேகா தான் இது. ஒமேகான்றது ஒருத்தவங்களுக்கு பிடிக்காத மாதிரி மாறக்கூடியது. இப்ப இது யாருக்கும் பிடிக்காத ஒரு நரி போல. இப்ப அந்த நரியா மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி ஓடும்போது நம்ம அடேஷனோட அந்த பவர் பறவை இருக்குல்ல, அது கரெக்டா இதை ஃபாலோ பண்ணிட்டு வர ஆரம்பிச்சிடும். ஆக்சுவலா இந்த நரி ரொம்ப ரொம்ப புத்திசாலி. ஆக்சுவலா அந்த டோப்பல் கேங்கர் புத்திசாலி. அதுக்கு தன்னை யாரும் ஃபாலோ பண்றாங்க அப்படின்றது புரிஞ்சிடும். அது புரிஞ்ச உடனே டக்குன்னு அந்த பறவையை திரும்பி பாத்துரும். அந்த பறவையோட கண்ணை பார்த்த உடனே அதோட மைண்டுக்குள்ள இருக்கிற பிடிக்காத விஷயத்த புரிஞ்சுக்கிறோம். இப்ப அந்த பறவைக்கு பிடிக்காத விஷயமா மாறும். ஒரு சின்ன பறவைக்கு பிடிக்காத விஷயமா என்ன இருக்க போகுது? ஒரு பாம்பு தான். அந்த பாம்பா மாறி டக்குன்னு அந்த பறவையை அப்படியே கடிச்சு முழுங்கிரும். இது முழுங்குற உடனே அந்த கனெக்ஷன் கட் ஆயிருமா?
இப்ப நம்ம அடேஷானுக்கு தெரிஞ்சு போயிடும் அந்த இடத்துல தான் இருக்கு அப்படின்னு. டக்குன்னு அடேஷானு, ரோனன் நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன், அங்க இருக்குல்ல அந்த பாம்பு, அந்த பாம்பு தான் அந்த டோப்பிள் கேங்கர் பேர்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கேட்ட உடனே நம்ம ரோனனும், ஓஹோ அந்த பாம்பு தானா, அப்ப அது கண்டிப்பா ஒமேகாவா தான் இருக்கணும், நான் பாத்துக்கிறேன் அடேஷான், மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் முன்னாடி போகும்போது கரெக்டா நம்ம பால் ரோஸ் அதுக்கும் முன்னாடி போய், நீங்க இருங்க சார் ரோனன், நான் இதை பாத்துக்கிறேன், நான் தானே கேலிப்ரோ, நமக்கு போச்சிங்களா கை வந்த கலை, நான் எப்படி பிடிக்கிறேன்னு மட்டும் பாருங்கன்னு வேக வேகமா ஓடி இவனுக்கு முன்னாடி வேகமா ஓடி அந்த பாம்பை போய் பிடிச்சிருவான். அந்த பாம்பு பிடிச்சா மட்டும் பரவாயில்ல, அந்த பாம்பு பிடிச்சது இல்லாம அது கண்ணை வேற பார்த்து என்ன உசு உசுன்னு கத்திக்கிட்டே இருக்க, நான் யாருன்னு தெரியுமா, நான் தான் பால் ரோஸ் அப்படின்னு சொல்லி அதுக்கு வேற ஒரு விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருப்பான். அதை பார்த்த உடனே நம்ம ரோனன், அடே பைத்தியக்காரா, நான் தான் சொன்னேனேடா அந்த டோப்பிள் கேங்கர் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு, அதுவும் இல்லாம அது ஒமேகாடா, அது உனக்கு பிடிக்காத ஒரு ஆளா மாறும்டா அப்படின்னு சொல்லும் போது, என்னது எனக்கு பிடிக்காத ஆளா, இதெல்லாம் நீங்க முன்னாடி சொல்லவே இல்லையே, ஏண்டா அரை மணி நேரமா விளக்கம் கொடுத்தேனே, அப்பெல்லாம் என்ன காதை புடதியில வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி நம்ம ரோனன் திட்டிக்கிட்டே வருவான். அப்பதான் இந்த பால் ரோஸ் அவன் கையில இருக்கிற அந்த ஒமேகா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறத பாப்பான். இது இவனுக்கு பிடிக்காத ஒரு ஆளா டிரான்ஸ்ஃபார்ம் ஆக போகுது. என்னவா தெரியுமா மாறும், நம்ம சீட்டாவா இருக்கிறதே அவனோட உயிருக்கு ஒரு பயம் வந்துச்சுன்னா அது சீட்டாவை பார்க்கும்போது மட்டும்தான். இப்ப சீட்டாவா மாறி சீட்டா பியா அப்படின்னு கத்துற உடனே ஐயோ அப்படின்னு சொல்லி இவன் கத்திட்டு சீட்டாவை கீழே விட்டுருவான். இப்ப இதான் சான்ஸ் சொல்லிட்டு இந்த ஒமேகாவும் கரெக்டா தப்பிச்சு போக பாக்கும். ஆனா போறதுக்கு முன்னாடி கரெக்டா நம்ம ரோனன் பக்கத்துல வந்து நம்ம ரோனனோட கண் இருக்குல்ல அதை பார்த்துட்டு போயிடும். இப்ப நம்ம ரோனனுக்கு டக்குன்னு புரிஞ்சு போயிடும், அச்சோ இப்ப இது என்ன எனக்கு பிடிக்காத ஆளா டிரான்ஸ்ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருமே, ஒருவேளை அதான் மட்டும் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ரோனனே அதை ஃபாலோ பண்ணி போக ஆரம்பிச்சிருவான். நம்ம அடேஷான் கிட்ட நீயும் பால்ரோஸும் போய் ஆல்பாவை தேடுங்க, இதை நானே புடிச்சிட்டு வந்துறேன் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா ஒருவேளை அது அகாயிட்டேவா மாறுச்சு அப்படின்னா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் பார்க்காம இருக்கிறது தான் நல்லது. அதனாலதான் நம்ம ரோனன் இந்த மாதிரி பண்ணுவா. இப்ப இவன் துரத்திட்டு போக ஆரம்பிச்சிருவான். ஆனா இவன் துரத்திட்டு போக துரத்திட்டு போக அவனால அந்த அகாயிட்டேவா பார்க்கவே முடியாது. இப்ப இதுக்கு முன்னாடி அந்த ஒமேகா நம்ம பால்ரோஸ பார்த்த உடனே டக்குன்னு அந்த சீட்டாவா டிரான்ஸ்ஃபார்ம் ஆச்சுல, அது டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதுக்கு கொஞ்ச நேரம் மட்டும் தான் எடுத்துக்கிச்சு. சோ நம்ம ரோனனை பார்த்த நேரத்துக்கு அது இனி யாரும் பெருசா டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்கணும். அப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி அது ஒருவேளை அகாயிட்டேவா மாறி இருந்துச்சு அப்படின்னா அதோட சைஸ் ரொம்ப ரொம்ப பெருசா இருந்திருக்கும். சோ அது எங்க இருந்திருந்தாலும் நம்ம ரோனன் கண்டுபிடிச்சிருப்பான். ஆனா அவன் இன்னும் பார்க்கவே இல்லை அப்படின்னா அது கண்டிப்பா அகாயிட்டேவா மாறல. அதுவும் இல்லாம நம்ம ரோனன் அதை ட்ராக் பண்ணி பக்கத்துல வரும்போது கரெக்டா ஒரு மனுஷனோட காலடி தடத்தை நம்ம ரோனன் பார்ப்பான். மனுஷனோட காலடி தடம் பட்டிருக்கு அப்படின்னா அப்ப அது கண்டிப்பா தனக்கு பிடிக்காத ஒரு மனுஷனா மாறி இருக்கு அப்படின்றது நம்ம ரோனனுக்கு புரிய வந்துரும். அதுவும் இல்லாம பக்கத்துல போக போக அதோட அந்த மானா இருக்குல்ல, அந்த கில்லிங் இன்டென்ட் அது எல்லாமே ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். சோ ஏதோ ஒரு ஸ்ட்ராங்கான மனுஷனா மாறி இருக்கு. இப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம ரோனனுக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஒருவேளை என்னோட அப்பாவா இருப்பாரோ அப்படின்னு சொல்லி யோசிப்பான். அதாவது அவன் மேல கேர்ஸ போட்டார்ல, அவர் மேலேயே நம்ம ரோனனுக்கு ஒரு கோவம் இருக்குல்ல, ஒருவேளை அவரா மாறி இருப்பாரோ அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா பக்கத்துல போன உடனே தான் நம்ம ரோனனுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. ஏன்னா கரெக்டா அவன் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறது யார் தெரியுமா? ரோனன் தான். அடல்ட் ரோனன். அடல்ட் ரோனன் தான் இங்க உட்கார்ந்துகிட்டு என்னால யாரையும் காப்பாத்த முடியல, என்னால யாரையும் காப்பாத்தவே முடியல, நான்லாம் எதுக்கு இருக்கேனே தெரியல, என்னால யாரையும் காப்பாத்த முடியல அப்படின்றத திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பா. நம்ம ரோனனுக்கு ஒரு பெரிய ஷாக்கு. அவனுக்கு இருக்கிறதுல பிடிக்காத ஆளு அவன் தான். ஆனா இதுவுமே கரெக்ட் தான். நம்ம ரோனனுக்கு யார் மேலேயாவது கோவம் இருக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பா அவனா மட்டும் தான் இருக்கணும். ஏன்னா நம்ம ரோனன் அவனோட போன லைஃப்ல எதையுமே பண்ண முடியாம கடைசியில அவன் மேலதான் ரொம்ப கோவப்பட்டான். சோ ஒரு பிடிக்காத ஆளா மாறணும்னா அது அகாயிட்டேவாவோ உங்க அப்பாவோ இருக்காது, அது கண்டிப்பா அவனா தான் இருக்கணும். இப்ப நம்ம ரோனனுக்கு இது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு பேட்டிலா இருக்க போகுது. ஏன்னா நம்ம ரோனன் அவனே ஃபேஸ் பண்ணும். இந்த ஒரு ட்விஸ்ட் நானுமே எதிர்பார்க்கல. நான் கண்டிப்பா உங்க அப்பாவா தான் மாறும் இல்ல அகாயிட்டேவா மாறும் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சேன். ஆனா ரோனனாவே மாறும் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சே பார்க்கல. இப்ப நம்ம ரோனன் இந்த ஒரு பேட்டில எப்படி ஜெயிக்க போறான், இந்த டோப்பிள் கேங்கரோட இந்த ஒமேகாவை அவன் எப்படி பிடிக்க போறான், என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த சாப்டர்ஸை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.